வணக்கம். இன்று முதல் நாம் திருக்குறளின் ஒன்பதாவது அதிகாரம் விருந்தோம்பல் நோக்கி செல்கிறோம். விருந்தோம்பல் என்றால் விருந்தினர்களை கெட்டவாறாது நடந்து பொதுவாக மனிதருக்கு உள்ள அன்பும் பரிபாலனும் வெளிப்படும் பண்பு. இந்த அத்தியாயம் விருந்தினர்களுக்கு மரியாதை செய்வது, அவர்களை அன்புடன் பணிவுடன் நடத்துவது, விருந்தோம்பல் எப்படி சமூகத்தில் நல்ல உறவுகளை உருவாக்குகிறது என்பதை பற்றி கூறுகிறது. அதாவது ஒரு நல்ல இல்லத்திலும் நல்ல சமூகத்திலும் விருந்தோம்பல் என்பது அவசியமான பண்பு என்று திருவள்ளுவர் வலியுறுத்துகிறார். இந்த அத்தியாயம் குறள் எண்பத்து ஒன்று முதல் தொண்ணூறு வரை தொடரும். இன்று எண்பத்தி ஓராவது குறள். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இந்த குறளின் விளக்கம்: வீட்டிலிருந்து பொருள்களை காத்து இல்வாழ்க்கை நடத்துவதெல்லாம் விருந்தினரை போற்றி உதவி செய்யும் பொருட்டே ஆகும். எளிய முறையில் விளக்கம்: வீடும் செல்வமும் இருக்கிறதுக்கு உண்மையான நோக்கம் விருந்தினர்களை வரவேற்று உபசரிக்கிறதுக்கு தான். வீடும் செல்வமும் மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ளும் போதுதான் அதுக்கு அர்த்தம் உள்ளதா ஆகுது. ஆங்கிலத்தில் விளக்கம்: The true purpose of having a house and wealth is to welcome and serve guests. A home and riches are meaningful only when shared with others. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.